மீனா அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக உழைச்சி முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்களை லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்து எல்லாரையும் ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு கீழே. அப்போ அண்ணாமலை இருந்துக்கிட்டு எதுக்குமா கூப்பிட்றான் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துக்கிட்டு இல்லை மாமா எனக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, வழக்கம் போல விஜயா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் பேசுறாங்க. என்ன பெருசா ஏதாவது கப்பல் கவுந்து போச்சா, இல்லை அவன் காரு பாதியில நின்றுச்சா, நம்ம போய் தள்ளி விடணுமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேவலமா கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்த அண்ணாமலை தயவு செஞ்சு நீ வாய முடியறியா, முதல்ல கீழே என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம், அவன் எதற்காக வர சொன்னா அப்படின்னா நிச்சயமா எதற்காவது ஒரு காரணம் இருக்கும், அதை போய் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எல்லாரையும் கீழே கூட்டு போறாரு. அப்போ முத்து அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாப்பா வாப்பா வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரவேற்கிறாரு. எல்லாரும் வந்துட்டீங்களா, யாரும் விட்டு போகல, பார்லர்மா நீ இருக்க, ஓகே சுருதி நீ இருக்க அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த கேட்டை ஓபன் பண்றாரு. கேட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா ஒரு டூ வீலர் இருக்குது, அது புது டூ வீலர். இதை பார்த்து அண்ணாமலை வந்து யாருக்குப்பா இது, முதல்ல யாரோடது இது, எப்படி இங்க இருக்குது, இது என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்க எல்லாத்துக்கும் முத்து நான் பொறுமையா பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில போய் அந்த எம் அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரை காமிக்கிறாரு. பாத்தியாப்பா எம்னு ஒட்டி இருக்குது, என் கார்ல எம்னு ஒட்டி இருக்குதா, அப்ப இதுலயும் எம்னு ஒட்டி இருக்குதா, அப்ப இது யாரோட வண்டியா இருக்கும், நம்ம வண்டி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ எதுக்குப்பா இந்த வண்டி அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, மீனாவோட பூக்கடை போச்சு, இப்போ நான் வந்து நடமாடும் பூக்கடை அப்படின்னு சொல்லி நான் மீனாவுக்கு வச்சு கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவரோட ஐடியாஸை சொல்றாரு. அப்போ இங்கக்குள்ள ஒரு பாக்ஸ் மட்டும் வச்சா போதும், இதுக்கப்புறம் மீனா வந்து டோர் டெலிவரி பண்ணலாம், பூவே கொண்டு போய் யார் யார் எங்க கேட்கறாங்களோ அங்கேயே போய் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இதுல வைத்தறிச்சல் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் தான் வைத்தறிச்சல். என்னடா இது, இவளை அடிச்சு ஒடிச்சு வீட்டுல இருக்க வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இவ திருப்பி திருப்பி எழுந்து வராளே, இவனும் அதற்கு தகுந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றானே அப்படின்ற மாதிரி அவங்க வைத்தறிச்சல் இருக்குது. அப்போ மீனா கிட்ட சாவியை கொடுக்குறாங்க. சந்தோஷமா மீனா பைக் எடுக்கிறாங்க. அது போக பாத்தீங்கன்னா முத்துவை பின்னாடி வச்சு கூட்டு போறாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜை காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க, என்னடா இது இப்படி அவங்க எல்லாம் முன்னேறி போய்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் இப்படியே இருக்கேனே அப்படின்ற மாதிரி மனோஜ் ரோஹிணி கிட்ட ஃபீல் பண்றாரு. அப்போ ரோஹிணி இருந்துகிட்டு அந்த 27 லட்ச ரூபாய் ஒருத்தி கொண்டு போனா பத்தி அவங்க கிட்ட இருந்து அதை நம்ம எப்படியாவது திருப்பி நம்ம கைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போடுறாங்க. அதே மாதிரி எங்க போய் விசா எடுத்தாங்களோ, அதாவது எங்க போய் டிக்கெட் புக் பண்ணாங்களோ அங்கேயே போய் கேட்கறாங்க, இந்த பொண்ணை பாத்திருக்கீங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி மனோஜ் அண்ட் அந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் அங்க போயிருக்கிறாங்க, போய் டிக்கெட் எடுத்திருக்காங்க. அப்போ அங்க போய் பார்த்தா ஏதாவது தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி இங்க கூட்டு வந்து இந்த மாதிரி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம மீனா முத்து வாங்கி கொடுத்த பைக்ல அப்படியே ஒரு ரவுண்டு போய்கிட்டு இருக்காங்க. நேரம் எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அங்க உள்ள அம்மா கிட்ட வந்து நடந்த விஷயங்களை சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எனக்கும் என்ன பண்றதுனே தெரியலமா, இப்படி கடையை தூக்கிட்டு போயிட்டாங்க, நான் இப்படி துவண்டு போய் உட்காந்துருக்கும் போது தான் இவர் இந்த விஷயத்த பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம், பரவாயில்லம்மா, மற்ற விஷயத்துல மாப்பிள்ளை எப்படி இருக்காரோ இல்லையோ, உன் விஷயத்துல ரொம்ப சரியா இருக்காரு, அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துகிட்டு மீனாவோட தம்பியை பார்த்து சொல்றாங்க, டேய் கை சரியானோடனே வண்டி எடுத்து ஓட்டி பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவனும் இருந்துகிட்டு வழக்கம் போல அவனால எப்படி வந்து கேவலமா பேச முடியும், இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்ற மாதிரி பேச, அதற்கு மீனா வந்து நோஸ் கட் பண்ற மாதிரி சொல்றாங்க. கொஞ்சம் வருமானமா இருந்தாலும் உழைச்சு சம்பாதிக்கணும், அதுதான் சரியா இருக்கும், அதுதான் நிலைக்கும் அப்படின்ற மாதிரி தத்துவம் எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் அவன் காதுல ஏறுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. Thank you for வாட்சிங்.